Praise the Lord. நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை. அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்துக் கொள்ளவில்லை. வஸ்திரமில்லாதவனாயிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. வியாதி உள்ளவனாயும் காவலில் வைக்கப்பட்டவனாயும் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வரவில்லை என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் சொன்ன வேத வசனங்களை தன்னுடைய வாழ்வின் தரிசனமாக வாழ்ந்தவர் தான் அன்னை தெரேசா. யார் அந்த அன்னை தெரேசா? 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதியில் அல்பேனியா நாட்டில் ஆக்னஸ் கோன்சா பொஜாக்சியோவாக பிறந்தவர் தான் அன்னை தெரேசா. இவருடைய தகப்பனார் பெயர் நிக்கோலா பொஜாக்சியு, தாயார் பெயர் ஜானா பொஜாக்சியு. இவர்களுக்கு மூன்றாவது குழந்தையாக பிறந்தவர் தான் அன்னை தெரேசா. இவருடைய தகப்பனார் 1919ஆம் ஆண்டு மரித்து விட்டார். அதன் பின் அநேக கிறிஸ்துவ மறை பணியாளர்களின் வாழ்க்கை பயணத்தில் ஈர்க்கப்பட்ட அன்னை தெரேசா தன்னுடைய இளம் வயதில் தன்னால் ஆன சேவைகளை செய்து வந்தார். அதன் பின் தன்னுடைய 18 வயதில் தன்னை முழுமையாக தேவனுடைய பணிகளுக்கு ஒப்புக் கொடுக்க 1928ஆம் ஆண்டு லொரெட்டோ சகோதரிகளின் குழுவில் சேர்ந்து பணியாற்ற துவங்கினார். 1929ஆம் ஆண்டு இந்தியா வந்த அன்னை தெரேசா கல்கத்தா நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செய்து வந்தார். அதன் பின் 1931ஆம் ஆண்டு லொரெட்டோவின் விதிகளின்படி தன்னுடைய பெயரை தெரேசா என்று மாற்றிக்கொண்டு தன்னுடைய சேவைகளை தொடர்ந்து வந்தார். அச்சமயம் லொரெட்டோவின் பள்ளியின் ஆசிரியராக நியமிக்கப்பட்ட அன்னை தெரேசா பள்ளியில் உள்ள குழந்தைகளிடம் இயேசுவின் அன்பையும் அரவணைப்பையும் காட்டி அவர்களை வளர்த்து வந்தார். அதன் பின் 1946ஆம் வருடம் தன்னுடைய பணிகளை முடித்து ரயில் பயணத்தில் திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய உன்னத அழைப்பை பெற்றுக் கொண்டார். ஆனால் லொரெட்டோவின் விதிகளின்படி அன்னை தெரேசாவால் தன்னுடைய சேவை பணியை முழுமையாக செய்ய முடியவில்லை. பல எதிர்ப்புகளும் பல பிரச்சனைகளும் பல உபத்திரங்களும் நேரிட்டது. இது எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்த அன்னை தெரேசா தான் பணியாற்றிய இடத்திலிருந்து வெளிவந்து தன்னை முழுமையாக தேவனுடைய பணிக்கு அர்ப்பணித்தார். மேலும் தன்னுடைய சேவையை பணி தொடர 1948ஆம் ஆண்டு பல மருத்துவ பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு தன்னை முழுமையாய் சேவையில் அர்ப்பணித்து கல்கத்தாவில் உள்ள மோட்டிஜில் என்ற பகுதியில் தன்னுடைய சேவைகளை ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் செய்ய துவங்கினார். அந்த நேரத்தில் கல்கத்தாவின் ஒவ்வொரு வீதிகளிலும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஏதாவது உதவி கிடைக்க வேண்டும் என்று சுற்றித் திரிந்த அன்னை தெரேசா அப்பொழுது ஒரு கடைக்காரரிடம், ஐயா, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவி கிடைக்குமா என்று கேட்டார். அதற்கு அவர் கோபத்தோடு உமிழ்ந்து அன்னை தெரேசாவின் கைகளில் துப்பினார். அப்பொழுது புன்னகையோடு அன்னை தெரேசா அளித்த ஒரு பதில் அந்த கடைக்காரரின் இருதயத்தை உடைத்தது. அது என்ன தெரியுமா? ஐயா, நீங்கள் தந்த இந்த உமிழ்நீரை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
பசியால் வாடுகிற என் பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். மனமுடைந்த அந்த கடைக்காரர் அன்னை தெரசாவுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வந்தார். இப்படி பல உபத்திரவங்களை சகித்து கொண்டு அன்னை தெரசா தன்னுடைய சேவை பணியை தொடர்ந்து செய்து வந்தார். அப்பொழுது அன்னை தெரசாவிடம் இருந்தது இயேசுவின் அன்பும் அதனை முழுமையாய் பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் அன்னை தெரசா மக்களிடம் காட்டிய கருணையும் கனிவும் ஆறுதலான வார்த்தையும் தான். அன்னை தெரசா தேவனிடம் வைத்த அன்பையும் அவர் மக்களுக்கு செய்து வந்த உதவிகளையும் பார்த்த சில அமைப்புகள் அன்னை தெரசாவுக்கு உதவ துவங்கினார்கள். அதன் வாயிலாக 1950ஆம் ஆண்டு தி மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற அமைப்பை துவங்கி ஏழைகளுக்கும் பசியால் வாடியவர்களுக்கும் சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் பல உதவிகள் செய்து வந்தார் அன்னை தெரசா. இருந்தும் நாளுக்கு நாள் கைவிடப்பட்டவர்களும் புறக்கணிக்கப்பட்டவர்களும் அதிகமானதால் 1952ஆம் ஆண்டு அரசின் உதவியோடு நிர்மல் ஹிருதய் என்ற முதியோர் கருணை இல்லத்தை துவங்கினார் அன்னை தெரசா. இதனால் அன்னை தெரசாவின் சேவை பணிகள் நாளுக்கு நாள் அதிகரிக்க துவங்கியது. அதன் அடுத்த கட்டமாக அன்னை தெரசா தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்ய துவங்கினார். அதன் பின் 1965ஆம் ஆண்டு சாஸ்திரி நகரில் அவர்களுக்கு ஒரு இல்லத்தை துவங்கினார். அதன் பின் 1987ஆம் ஆண்டு HIV எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவியும் அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு இல்லத்தை துவங்கினார் அன்னை தெரசா. அன்னை தெரசாவின் அன்பையும் அவருடைய சேவை பணிகளையும் பாராட்டிய அரசாங்கமும் பல அமைப்புகளும் அவர்களுக்கு 1962ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும், 1972ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு விருதும், 1979ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பிரைஸும், 1980ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதும், 1996இல் அமெரிக்காவின் கௌரவ பிரஜை என்ற விருதையும் வழங்கி அன்னை தெரசாவை கனப்படுத்தியுள்ளார்கள். கடைசியாக 1997ஆம் ஆண்டு அன்னை தெரசா தன்னுடைய ஓட்டத்தை முடித்து மரித்து போனார். இப்பொழுதும் நாம் சிந்திக்க வேண்டியது, பசியால் வறுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் உதவிகள் செய்வது எளிது. ஆனால் தொழுநோயாளிகளை சந்தித்து அவர்களை தொட்டு அவர்கள் புண்களில் இருந்து வரும் நாற்றத்தை சகித்து அன்னை தெரசாவால் சேவை செய்ய முடிந்தது என்றால் அதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், அன்பு. ஆம், நம்முடைய சத்திய வேதமும் அதையே நமக்கு போதிக்கிறது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. இந்த வேத வசனங்களை கடைபிடித்த அன்னை தெரசா சொன்ன அழகான வார்த்தைகள். அன்பு எங்கிருந்து ஆரம்பிக்கும்?
நம்முடைய குடும்பத்தில் இருந்துதான், நம்முடைய வீட்டிலிருந்துதான். அது எப்படி ஆரம்பிக்கும்? நாம் ஒன்றாய் ஜெபிக்கும் போதுதான். ஒன்றாய் ஜெபித்தால் ஒன்றாய் இருப்போம். நாம் ஒன்றாய் இருந்தால் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருப்போம். இயேசுவும் நம்மை பார்த்து சொன்னார், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. ஆம், தேவனிடத்தில் அன்பாயிருப்போம், மற்றவர்களிடத்திலும் அன்பை செலுத்துவோம், தேவனுடைய ஊழியத்தை செய்வோம். God bless you.